வணக்கம் மக்களை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மக்களை, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கடல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இசைப்படகு ஒன்று கவுந்துருச்சு. அதாவது காற்றின் வேகம் அதிகமாக இருந்தனால அந்த போட்டு வந்து போட்டால் சமாளிக்க முடியல. சமாளிக்க முடியலன்னா அந்த வேகமாக அடித்ததுனால அந்த போட் வந்து அப்படியே பிறண்டுருச்சு. அந்த பிறண்டவும் அந்த போட்டில் வந்து ஒரு ஆள் தான் இருந்தாங்க. அந்த ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட்டு இடையில வந்து லைட்டாக நடுவில் வந்து ஓட்டை மாதிரி இருக்கும். அந்த ஓட்டை வந்து சுக்காம்பழம் போகிறதுக்காக அந்த ஓட்டை சுக்காம்பழம் என்னென்னு பார்த்தீங்கன்னா போட்டு வந்து ரன்னிங் போகல வந்து போட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நடுவில் வந்து ஓட்டை மாதிரி இருக்கும். அந்த ஓட்டையில் வந்து ஒரு கம்பை சொருவி அந்த போட்டை நிமித்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒண்டியால் போராடிட்டு இருக்காங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா காரைக்காலை சேர்ந்த ஒரு இசைப்படகு வந்து இந்த உங்களை வந்து காப்பாற்றிருக்காங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அந்த காரைக்காலை சேர்ந்த இசைப்படகு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய். அவங்களால தான் இந்த போட்டை வந்து காப்பாற்றப்படுது. இந்த போட்டில் இருந்த நம்ம ஃப்ரெண்டு தமிழ் வந்து அந்த வீடியோ எடுத்து அனுப்பிவிட்டாப்புல. இந்த வீடியோ வந்து நீங்கள் யூடியூப்பில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட கொடுத்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து நம்ம யூடியூப்பில் போகிறோம். இதை வந்து எப்படி நிமித்தி எடுத்தாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த போட்டை நிமித்தி எடுக்கிறதுக்கு நாலு பேர் வந்து தண்ணியில் பாஞ்சு அவங்க கூட சேர்ந்து அந்த போட்டை வந்து நிமித்தி எடுக்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் பாருங்கள்.
ஏய் வாட்டமா ஏறு விஜய், விஜய் ஏறு விஜய், ஏய் விஜய் நீனு ஏறு. ஏய் இளவரசா அண்ணனை போலே, அண்ணனை போலே வேண்டுருந்தே. ஏய் விஜய் அண்ணனை போ, அண்ணனை போய் வேண்டு வேண்டு. இரு இரு.
ஏய் அவர் வெயிட் அமுங்க மாட்டேன். ஏ வேற கம்போடுச்சு. ஆ வேற
வேண்டுதா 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 போடா.
அவன்
என்ன இருக்கு அதுல? எந்த ஒரு போட்டா?
திருமலா செல் திருமலா செல்.
வலை வலை தான் முக்கியமாக இருக்குப்பா.
நாவிட்டே போயிடுவாரு.
சாதாரண உங்க இன்ஜின் இருக்கே, வேலை செய்யாதுப்பா. போட்டு ரவக்கானா இருக்கு, ரொம்ப இதாக இருக்கு. எப்படி ரொம்ப தட்டியா இருக்கு லேசாவோட இந்த சைடில் கலப்பு இதே இல்லை பத்தியா? கொடி எடுத்து
கொக்கி கொக்கி கொக்கி.
ஏன் இந்த ரெண்டு ரெண்டு கோடி தானே ஆறு கோடியா? ஏ அந்த போட்டு நிற்கிறேன் போதும்.
கட்டோல கிடையாது, வலையை ஏத்திக்கிட்டே ஓனர் வச்சு வந்திருக்காரு. சுத்தி பேண்ட் இருக்காது. என்ன போட்டு தானே நிக்காது.
இது சைட்லேயே இது இல்லாம லேசா ஏதாவது தண்ணி கொண்டுக்குவான். அந்த மாதிரி இருக்கு போட்டியா?
நான் போட்டு வர சொல்லுவோம், போட்டு வர சொல்லுவோம்.
ஏ, சாப்பிட்டாரா?
சாவடிப்போம் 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 சொந்த ஊர் சாவடிப்போம் ஆத்துக்கு மாதிரி வைக்கிறார்.
சாப்பிடு. ஏ, சாப்பிட்ட சாப்பிட்ட சொல்றாரு.
சாவடி சாவடிதார் சா சாவடிதார் சா சாவடி வந்து இங்கே குடி வைக்கிறாங்க.
சாப்பிடுத்தாரு, சாப்பிடு. நாகப்பன் பேரு. நாகப்பன், நாகப்பன்.
வா கிட்ட வா கிட்ட வா கிட்ட வா கிட்ட.
நான் போட்டோ ஒட்டி வந்தா எடுத்து வாங்க அவங்க.
வீடியோ கட் பண்ணிட்டா? கட் பண்ணிட்டா? கட் பண்ணிட்டா வீடியோவா?